என்ன சீத்தக்கா வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் தண்ணியே வரல.
தெரியலையடி. முதல்ல இவ மூஞ்சிய போய் காமிச்சு கொட்டை வச்சா எப்படி வரும்? முதல்ல வந்தது நானே. என்னமோ இவ தான் வந்த மாதிரி ஃபர்ஸ்ட் போய் நிக்கிறா. ஏமா பின்னாடி வா. நான் எதுக்கு பின்னாடி போய் நிக்கணும்? நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் ஃபர்ஸ்ட் பிடிப்பேன்.
ஏண்டி எனக்கு வயசாயிடுச்சுடி, நான் முதல்ல புடிச்சிட்டு போயிடுறேனே.
ஆ கேள்வி, இப்ப மட்டும் உனக்கு வயசாயிடும், மீதி நேரத்துல வயசாயிடுச்சுன்னு சொல்லி பாரு. யாருக்கிட்ட வயசாயிடுச்சுன்னு வரிஞ்சு கட்டிட்டு வருவ சண்டைக்கு. இப்ப மட்டும் வயசாயிடுச்சோ? அதெல்லாம் முடியாது. தண்ணி பிடிக்கிறதுக்கு தள்ளாத கிழவியோ நிறைய மாத கர்ப்பிணியோ நீயோ நானும் யாரா இருந்தாலும் லைன்ல நின்று தான் பிடிக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
என் நீல முடி வச்ச பாகுபலி, நீ சும்மா இரு. பாட்டி நீங்க புடிச்சிட்டு போங்க.
ஏய் யாரடி கிண்டல் பண்ற?
இங்க வேற யாரும் நீல முடி வச்சிருக்கா உங்களை தவிர? உங்களை தான் சொன்னேன்.
ம் வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க, வயசான கிழவன் வரும், எல்லாத்துக்கும் விட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா தண்ணி நின்னே போயிடும். அதெல்லாம் முடியாது. முதல்ல வந்தவங்க தான் முதல்ல பிடிச்சிட்டு போகணும், புரிஞ்சுதா? நீ வாயை முடிட்டு நில்லுடி. உனக்கு என்ன தண்ணி வந்தா வராட்டின்னு? உங்க வீட்டு பின்னாடி தான் பெரிய கிணறு இருக்குல்ல, அதுல தண்ணி அடிச்சுக்க வேண்டியதானே. நீ எதுக்கு வந்து லைன்ல நிக்கிற? தண்ணி கூட வேண்டாம்.
ஏ போறாம பிடிச்ச நீல முடி, அதெல்லாம் தண்ணியே இல்லை. காஞ்ச வெயிலுக்கு அது வறண்டு போய் ரொம்ப நாள் ஆகுது. இப்போ வந்து மழை கொஞ்சம் கொஞ்சமாக மழைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது. அது எப்போ ஏறாது, நான் தண்ணி எப்போ இறைக்கிறது? அதனால தான் குழாடியில் வந்து நின்னேன். இல்லைன்னா தலையேறு தான் எனக்கு உங்கள் கூடலாம் வந்து நின்று சண்டை போட்டு இருக்கணும்னு.
இங்க பாருடி இவள, நம்ம பாட்டு பேசிட்டே இருக்கோம், இவ பாட்டு முன்னாடி வந்து அவ குடத்தை வைக்கிறா.
ஏமா பிஞ்ச முடி பின்னாடி வந்து நில்லு.
முடியாது குட்டவள்ளி, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் பிடிப்பேன். மூஞ்சிய பாரு பிஞ்ச முடி, யார பத்தி குட்டவள்ளிங்கிற? நீயே தம்ம துண்டுதான் இருக்க, நீ என்ன குட்டை சின்றியா? கொன்னு விடும் ஜாக்கிரதை. ஏ சரளா, ஒழுங்கா பின்னாடி வந்து நில்லு சொல்லிட்டேன். முடியாது நீல முடி நலிதா.
இவ என்னடி எல்லாருக்கும் ஒரு பேர் வச்சு கூட்டுன்னு இருக்கா? நீல முடியல இதாங்கிறா, அவளை குட்டவள்ளின்றா, என்ன நினைச்சுன்னுக்குறா இவ?
வாய முடி கேள்வி, நீ என்ன பேசினாலும் உனக்கெல்லாம் முதல்ல விட முடியாது. ஃபர்ஸ்ட் நான் தான் பிடிச்சிட்டு போவேன் தண்ணி வந்ததும்.
நீங்க பேசுற பேச்சுக்கும் போடுற சண்டைக்கும் வர தண்ணி கூட வராது போல இருக்கே.
தண்ணி வராட்டியும் நான் தான் ஃபர்ஸ்ட் பிடிப்பேன்.
ஏ லூசக்கா, தண்ணி வராம எப்படி தண்ணி பிடிப்ப? லூசு மாதிரி உளராத கோவத்துல. தோ வந்துட்டால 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 அடுத்தது
யாவா வா என்ன யார் கூட இது ஃபர்ஸ்ட் வச்சிருக்கிறது? என்னடி என் கூட தான். ஏய் என்ன வாடி பொடி பேசுது, என்ன மரியாதை தெரியாது உனக்கு?
<laughs> பேசுதுங்குது போதுங்குது, இது சொல்லுது மரியாதையை பத்தி.
உனக்கு என்னடி மரியாதை வேண்டி கிடக்க? ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரி வளர்த்துச்சாமா, அந்த கதை எவ்வளவு இருக்கீங்க? நான் புடிச்சுன்னு போனதுக்கு அப்புறம் யார் வேணா புடிச்சுக்கோங்க. அடிங்க, நாங்கெல்லாம் இங்க சண்டை போட்டுன்னு கிடக்கிறோம், நீ என்ன இப்ப வந்துட்டு முதல்ல எதுவுமே வச்சுட்டு நான் புடிச்சுக்கிட்டு போய் இதை பிடிக்கணும்னு சொல்றேன். வாயை உடச்சு போடும் ஜாக்கிரதை. என் வீட்டுக்காரே கூப்பிடுவேன் ஜாக்கிரதை. நீ உன் புருஷனையே நீ செருப்பால் அடிச்சது தானடியே, வாயை முட்டு போடி. ஆமா, கட்டின புருஷனை எப்படி கையை நீட்டி அடிக்கத்து, அதான் செருப்பால் அடிச்சேன்.
ஐயோ தெய்வ பத்தினி, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இந்த பாரி வடக்கி ஒழுங்கு மருத பின்னாடி வந்து நில்லு. யார் பார்த்து வாடிக்குன்னு சொன்னேன்? நீ இல்ல முடி.
கோச்சுக்காதீங்கக்கா, நீங்க நார்த் சைட்ல இருந்து வந்தீங்க, நார்த்துக்கு தமிழ வடக்கு தானே, அதான் அந்த அக்கா அப்படி சொன்னாங்க. கோச்சுக்காதீங்க.
அதெல்லாம் முடியாது. ஃபர்ஸ்ட் தண்ணி நான் தான் பிடிப்பேன். நான் பிடிச்சதுக்கு அப்புறம் யார் வேணா பிடிச்சிக்கோங்க. ஏண்டி எங்களை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா இல்லைன்னா இப்படி தெரியுதா? அதெல்லாம் முடியாது. ஒழுங்கு மட்டும் போய் பின்னாடி நீளு, இல்ல மண்டை கிடையில நசுக்கிடுவேன். யார் மண்டையை யார் நசுக்கிறா பாக்கலாமா இப்போ? ஏய் நீங்க ரெண்டு பேரும் போங்கடி பின்னாடி. முடியாதுடி, என்ன செய்வ நீ? எனக்கு கோபம் வருதுடி பிஞ்ச முடி. உன் நாலு முடிய பிச்சு எடுக்க விட மாட்டேன் நானு. யாரையும் நாலு முடி வச்சிருக்கா? நீ தாண்டி நாலு முடிய முன்னாடி விட்டுட்டு ஸ்டைல் பண்ணிட்டு திரியிற ஊரெல்லாம் மூஞ்சா பாரு. உன்ன உன் முடிய எனக்கு பிக்காம விட மாட்டேன்டி. அடியே இவள ஏன் முடிய புடிச்ச விடுடி. ஐயோ நான் இல்லை, என்ன விட்டுடுங்கோ.
ஐயோ சீதாக்கா விடுங்க, வன்முறை கூடாது, தவறானது.
நீ வாய முட்டு போடி. ஏய் விடுடி குட்டவள்ளி. முடியாதுடி பிஞ்சு முடி. ஆ ஏன் முடிய விடுடி. முடியாதுடி நாலு முடி. விடுடி பிஞ்சு முடி.
ஏன் வராத தண்ணிக்கு ஏண்டி இப்படி அடிச்சுக்கிறீங்க? அடிச்சுக்காதீங்கடி.
சீதாக்கா விடுங்க சீதாக்கா, தண்ணி வரப்பழகுது, சீக்கிரம் ஓடியாங்க.
முடியாதுடி, இன்னைக்கு இவ்வளவு ஒரு வழி ஆக்காம விட மாட்டேன் பாரு. ஏன் முடிய வழி பிக்கிற? விடுடி. ஆ அப்படிதான், சூப்பர் சூப்பர் ஃபைட். குத்து, திருப்பி நீ குத்தணும் அவளை. மாட்டேன்டி உன்ன.
ஆமா, இதுக்கு பத்தாதுன்னு வந்துட்டாரு இவரு காலாங்காத்தாலேயே.
விடாத, அப்படிதான்.
ஏ அக்கா தண்ணி வருது, ஓடியாங்க ஓடியாங்க.
எனக்கு தண்ணி வருதா ஃப்ரீயாவா? அடிங்க போயா மலை இங்கிருந்து. ஓ குழால தண்ணி வருதா? ஓகே பாய். ஏண்டி வழி விடுங்க. ஒன்னு ரெண்டு பேர்ல யாராவது தண்ணி பிடிங்க, எங்களுக்கு வழி விடுங்கடி. என் மேலேயே கையை வச்சுட்டல்லடி, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன். சரிதான் போடி நாலு முடி, போடி பிஞ்சு முடி. எங்க அந்த வடைக்கு ஒத்தி இருந்தால? நான் பின்னாடி இருந்து தண்ணி புடிச்சுக்குதுக்கா, நீங்க முதல்ல புடிச்சுன்னு போங்கோ. அந்த பயம் இருக்கணும். ஆமா.